வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே ஏழாம் தேதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் அப்படின்னு பதவியேற்ற தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அரசு நான்கு ஆண்டுகளை முற்றிலுமா கடந்திருக்கு. இந்த நான்கு ஆண்டுகளில் அதிக அளவுல தமிழக மக்களால் கவனம் குவித்த அல்லது உலக அரங்கில் கவனம் பெற்ற ஒரு மிக முக்கியமான சாதனைகள் என்ன, திமுக அரசினுடைய மிக முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு பாசிட்டிவ் அம்சங்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பட்டியலில் டாப் டென்னில் முதலிடம் பிடிக்கிறது கலைஞர் மகளிர் உரிமை தொகை. வழக்கமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கணவர்களை, அதாவது பணிக்கு செல்லாத பெண்கள் தங்களோட கணவர்களை பொருளாதார ரீதியாக சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இன்னைக்கு ரொம்ப நிதர்சனமான உண்மையாக இருந்துட்டு இருந்துச்சு. இந்த நேரத்தில் அதற்கு உதவித்தொகை அப்படின்னு பேர் வைக்காம அந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய தொகைக்கே உரிமை தொகை அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க, கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இன்றைக்கு தமிழகம் முழுவதும் சேர்த்து ஒரு கோடியே பதினான்கு லட்சம் பெண்கள் இந்த நிதியை வாங்கிட்டு இருக்காங்க. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் அப்படிங்கக்கூடியது உண்மையிலேயே உள்ளபடியே பெண்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்ற ஒரு திட்டமா, ஒவ்வொரு மாதமும் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாய் நேரடியாக அவர்களுக்கு வரவு வைக்கப்படுகிற பொழுது அவர்களுடைய அன்றாட செலவினங்களுக்கு, அதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு தாங்களே ஒரு பொருளாதார சுதந்திரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அவர்களுக்கு நடந்திருக்கு. அந்த வகையில கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாதந்தோறும் வழங்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் ஸ்கீம்ங்கிறது இந்த டாப் டென் பட்டியலில் முதலிடம் பிடிக்குது. அப்ப இரண்டாவது இடம் எதற்கு கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் மகளிர் நலன் சார்ந்த ஒரு திட்டம் தான். மகளிர்களுக்கு ஒரு சுதந்திரமான ஒரு பொருளாதார சுதந்திரத்துக்கு எப்படி ஆயிரம் ரூபாய் கை கொடுத்துச்சோ அதே மாதிரி அந்த பெண்களுடைய பயணம் அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுல ரொம்ப குறிப்பா வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், எங்கேயோ ஒரு பணி ரீதியா வேலைக்கு செல்வாங்க. ஒரு பெரிய ஐடி கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு இருக்காங்க. இன்றைக்கு பெண்கள் சகல துறைகளிலும் முன்னேறாங்க. உள்ளாட்சி அமைப்புகளில் கூட ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ பெண்கள் சகல துறைகளிலும் முன்னேறிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னமும் சில பெண்கள் ரொம்ப ரொம்ப சாதாரண ஒரு சொற்ப வருமானத்தில் வேலை செய்யக்கூடிய சூழல்ல இருக்கிறாங்க. ஒரு ஜவுளி கடையில வேலை செய்யற பெண்ணுக்கு அதிகபட்சமே எட்டாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் தான் சம்பளமா வழங்கப்படுது. அப்படியான பெண்களுக்கு அவர்கள் அருகாமை கிராமத்திலிருந்து அவர்கள் பணி செய்யக்கூடிய நிறுவனத்திற்கோ கடைக்கோ இடத்திற்கோ போயிட்டு வர்றதுக்கு தினசரி பேருந்து கட்டணமே ஒரு நாளைக்கு ஒரு முப்பது ரூபாய் வரை செலவாயிட்டு இருந்துச்சு. அந்த வகையில பார்த்தா ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய்க்கு குறையாமல் பேருந்து கட்டணம் செலவு இருந்துச்சு. இந்த நேரத்துல தான் மகளிர்களுக்கு விடியல் பயணம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழக அரசு அறிமுகப்படுத்தியிருந்தாங்க. அதன் மூலமா பெண்களுக்கு பேருந்துல உள்ளூர் பேருந்துகள்ல குறிப்பிட்ட பேருந்துகள்ல கட்டணம் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு மெத்தடை அமல்படுத்துறாங்க. வெறுமனே கண்டக்டர் டிக்கெட்டை மட்டும் கொடுத்துட்டு கடந்து போயிடுவாரு, எந்த விதமான காசும் வாங்க மாட்டார். அதாவது இரண்டு இரண்டாவது பட்டியலில் இந்த இடத்துல மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறது மகளிர் விடியல் பயணம். ஸோ அந்த பட்டியலில் நம்ம இரண்டாவது இடம் அந்த திட்டத்துக்கு கொடுக்குறோம். பெண்கள் ஏராளமான பேர் இந்த திட்டத்தை பயன்படுத்துறாங்க.
ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய போக்குவரத்து கழக அலுவலர்கள் புள்ளிவிவர பட்டியலும் இதற்காக வெளியிட்டு வராங்க. எவ்வளோ பயணங்கள் மேற்கொள்ளப்பட்டுச்சு, எத்தனை பெண்கள் பயணிச்சிருக்காங்க, எவ்வளோ தூரம் பயணிச்சிருக்காங்க அப்படிங்கக்கூடிய தரவுகள்லாம் அதன் மூலம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதுல மிக முக்கியமான ஒரு கேள்வி எல்லாம் உங்களுக்கு, இதனால அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டுறாதா அப்படின்னு. பொதுவாக இது போன்ற திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிற பொழுது அரசுக்கு இதனால் இழப்பும் ஏற்படாது. இது வழங்கப்படக்கூடிய ஒரு சலுகை. அரசு இதை எப்படி ஈடு செய்வாங்கன்னா, அரசினுடைய சார்பில் இந்த டிக்கெட்டிற்கான கட்டணத்திற்கான தொகை வழங்கப்பட்டுவிடும். அப்ப அடுத்ததா இந்த பட்டியலில் மூன்றாவது இடம் பிடிக்கிற திட்டம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலை உணவு திட்டம். எப்படி பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பள்ளிக்கூடத்துல படிக்கக்கூடிய மாணவர்களை பள்ளிக்கூடத்துக்கு எப்படி அழைச்சிட்டு வர்றது அப்படின்னு யோசித்த பொழுதுதான் அவருக்கு ஒரு அற்புதமான திட்டம் வந்துச்சு. மதியம் உணவு கொடுத்தால் போதும், பள்ளிக்கூடத்துக்கு போனா சாப்பிடலாம், கூடவே படிக்கலாம் அப்படின்னு மிக மிக ஏழ்மை நிலையில, வறிய நிலையில, பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய, பொருளாதாரத்துல நலிவுற்று இருக்கக்கூடியவங்கெல்லாம் அரசு பள்ளிக்கு வருவாங்க. அதன் மூலமா நம்மளோட ஒரு வாசிப்பு பழக்கத்தை தூண்ட முடியும், அவர்களுக்கு எதிர்காலத்துல நல்ல ஒரு வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிறதுனால தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்துல அது சத்துணவு திட்டமா உருமாற்றம் பண்ணுச்சு. தொடர்ந்து ஜெயலலிதா அவர்களுடைய காலத்துல இருந்தாலும் சரி, மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய காலத்துல இருந்தாலும் சரி, சத்துணவு உள்ள முட்டை, முட்டையுடைய எண்ணிக்கையை கூட்டுறது மாதிரியான பல விஷயங்கள் நடந்தாலும் கூட இந்த திட்டத்துல ஒரு புத்தொளி பாய்ச்சக்கூடிய விதமா காலை உணவு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை தொடங்கினாங்க. ரொம்ப குறிப்பா பல கிராம பகுதிகளில் வேலை செய்யக்கூடிய அப்பா அம்மாக்கள் இருப்பாங்க. ஒருவேளை கணவனும் மனைவியும் வேலை செய்யக்கூடிய குடும்பங்கள் பல குடும்பங்கள் இருக்கும். இவர்களை போன்றவர்கள்லாம் குழந்தைகளுக்கு சரியான காலை உணவு கூட கிடைக்காது. அவர்கள் பள்ளிக்கூடத்துல வந்து மயக்கமிடக்கூடிய நிலை கூட இருக்கும். சில குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளா இருப்பாங்க. அனிமிக் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்த சோகை நோய் பெறுகிறதுக்கு சரியான நேரத்துல சரிவிகித உணவை எடுத்துக்கொள்ளாத கூட காரணமா இருக்கு. இதையெல்லாம் மதிப்பீடு செய்து தமிழக அரசு காலை உணவு திட்டம் அப்படிங்கக்கூடிய திட்டத்தை தொடக்க பள்ளிகள்ல அமல்படுத்தியிருக்காங்க. தமிழகம் முழுவதும் காலை உணவு திட்டத்துல பயன்படக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை மட்டும் பதினெட்டு லட்சம் பேர். ஸோ இந்த பட்டியலில் இது மூன்றாவது இடத்தை, மிக முக்கியமான இடத்தை பிடிக்குது. நான்காவதா திமுக ஆட்சியில மிக முக்கியமான ஸ்கீம். இந்த ஸ்கீம் வந்து ரொம்ப கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஸ்கீம் அப்படின்னு நம்ம பார்த்தா அதுவும் மகளிர் நலன் சார்ந்த ஒரு ஸ்கீம் தான். ரொம்ப குறிப்பா புதுமை பெண் திட்டம். அந்த புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள மிக முக்கியமா நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு அரசு பள்ளியில படித்து அல்லது அரசு உதவி பெறும் பள்ளியில படித்து பிளஸ் டூ முடித்த பின்பு ஒரு குழந்தை காலேஜ் போறாங்க அப்படின்னா மூன்று ஆண்டுகள் ஒரு இளங்கலை படிப்பு படிக்கிறாங்கன்னா அந்த மூன்று ஆண்டுகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு அற்புதமான ஒரு திட்டம். இடைநிற்றலை இல்லாமல் செய்யக்கூடிய திட்டம். அது மட்டும் இல்லாம அந்த ஸ்கீமினுடைய மூலமா மாணவிகள் மத்தியில கல்வி வெளிச்சம் பாய்ச்சப்படும். ஸோ அதனால அந்த திட்டம் பார்த்தீங்கன்னா இந்த பட்டியலில் நமக்கு நான்காவது இடம் பிடிக்குது. அது மட்டும் இல்லாம புதுமை பெண் திட்டம் எப்படி மகளிர்களுக்கு இருக்கோ அதே மாதிரி மாணவர்களுக்காக திட்டம் இயற்றப்பட்டது. அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய். மாணவர்களுக்கு காலையில் அதுக்கு தமிழ் புதல்வன் திட்டம் என்று பெயர். அவர்கள் கல்லூரிக்கு செல்கின்ற பொழுது அரசு பள்ளியிலோ அரசு உதவிபெறும் பள்ளியிலோ படித்தவர்களுக்கு, இப்போதான் அரசு உதவிபெறும் பள்ளியில் படித்தவர்களுக்கும் இந்த திட்டம் பெண் பெண்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அடுத்ததாக ஆண்களுக்கும் இது மாதிரியான மாணவர்களுக்கும் வர இருக்கிறது. இப்போதைய நிலையில் அரசு பள்ளியில் படித்த மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது. அந்த திட்டத்திற்கு தமிழ் புதல்வன் திட்டம் என்று பெயர் வைத்திருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை பொறுத்தவரை ஐந்தாவது இடத்தை பிடிக்குது. இப்போ நீங்கள் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் ஒரு மகளிர் இருக்காங்க, அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்குது, ஒரு கணவர் இருக்காரு, ஒரு பையன் காலேஜ் படிக்கிறான், பொண்ணு காலேஜ் படிக்கிறான்னா அந்த குடும்பத்தினுடைய அரசு கொடுக்கக்கூடிய நிவாரணத் தொகை மட்டும் மூவாயிரம் ரூபாய். இப்போ நீங்கள் இன்னொன்று மிக முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும். அண்மையில் பிரிட்டனில் லேபர் கட்சி ஆட்சி அமைத்திருந்தாங்க. அவர்கள் மூன்று விஷயத்தை அமல்படுத்தியிருந்தாங்க. அதில் மிக முக்கியமான அந்த மூன்று விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளிகளில் காலை உணவு திட்டம் அமல்படுத்துறது, அதே மாதிரி பெண்களுக்கு கட்டணமில்லா பேருந்து பயணத்தை அமல்படுத்துறது என்பது உள்ளிட்ட மூன்று திட்டங்களை முன்மொழிந்திருந்தாங்க. இதை கூட திராவிட சித்தாந்தம் கொண்டவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து தான் இது போன்ற மாடல்கள் புறப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நம்ம ஐந்து இடங்களை பிடித்ததை சொல்லியிருந்தோம். அப்படின்னா ஆறாவது இடம் எந்த ஸ்கீமுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அந்த பட்டியலில் இடம் பிடிக்குது நான் முதல்வன் திட்டம். ஒரு கல்லூரியில் ஒரு மாணவர் படிக்கிற பொழுது அவர் பாடப்புத்தகத்தை மட்டுமே படிப்பார். பல்கலைக்கழகத்தினுடைய பாடத்திட்டம் அது. ஒரு உதாரணமாக ஒரு பல்கலைக்கழகம் இருக்குன்னா அங்கே செனட் உறுப்பினர்லேருந்து சிண்டிகேட் உறுப்பினர்கள்லேருந்து பாடநூல் கழகத்தினுடைய அந்த குழுவை வரைக்கும் இதற்கு முன்பு வரை யார் நியமித்துக் கொண்டிருந்தார்னா ஆளுநர் நியமித்துக் கொண்டிருந்தார். ஆளுநர் எப்படியான நியமனங்களை செய்தார் என்பது டெல்லிக்கே வெளிச்சம் என்கின்ற அளவுக்கு தான் அந்த நியமனங்கள் இருந்து கொண்டிருந்துச்சு. ஸோ அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கல்வி முறை சிஸ்டத்தை தாண்டி மாணவர்களை வேலை வாய்ப்பை பெருக்கணும், அவர்களுடைய திறனை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழக அரசு முத்தாய்ப்பாக கொண்டு வந்த திட்டம் தான் இந்த மிக முக்கியமான திட்டம் நான் முதல்வன் திட்டம். இதில் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு தங்களுடைய திறன்களை வளர்க்கறதுக்கான பயிற்சிகளை மிக முக்கியமாக கொடுக்குறாங்க. ஸோ இந்த பட்டியலில் இது ஆறாவது மிக முக்கியமான அதிமுக்கியமான திட்டம் என்கிற பெயரை பிடிக்குது. ஏழாவதா இந்த ஸ்கீம்ல ரொம்ப தமிழக மக்கள்கிட்ட வரவேற்பு பெற்ற ஒரு திட்டம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். இதுவரை ஒரு லட்சம் பேருக்கு கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் வீடு அலாட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் அரசே, அதாவது ஓட்டு வீடுகள் குடிசை வீடுகளுக்கு மாற்றா முற்றிலும் காங்கிரீட் வீடுகளாக முளைக்கக்கூடிய ஒரு திட்டம் தான் அது கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். சற்றேறக்குறைய அரசே ஒரு மூன்றரை லட்சம் ரூபாய் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால அனைவருக்கும் வீடு அப்படிங்கக்கூடிய ஒரு உன்னத லட்சியத்தை நிறைவேற்றுறதுனால இந்த திட்டமும் பொதுமக்கள் கிட்ட பரவலாக வரவேற்பை பெற்றிருக்கு. ஸோ இந்த லிஸ்ட்ல ஒரு லட்சம் பயனாளிகள் இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க. நீங்க ஒரு கலைஞரோட மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை ஒரு கோடியே பதினான்கு லட்சம், அதை விட இதுல வந்து மூன்றரை லட்ச ரூபா கிடைச்சிரும். பட் பயனாளிகளுடைய எண்ணிக்கையை கருத்தில் கொண்டு தான் நம்ம கலைஞர் மகளிர் உரிமை தொகையை முதலிடத்திலும் இதை ஏழாவது இடத்திலும் வச்சிருக்கோம். அப்ப எட்டாவது இடத்துல என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இந்த அரசால் பலராலும் போற்றப்படக்கூடிய ஒரு திட்டம் என்னன்னா, நீங்கள் வீட்டில் பேப்பர் படிச்சுட்டு இருந்தாலோ காலையில் ஒரு டீ குடிச்சிட்டு இருந்தாலோ வீட்டுக்கு வெளியில திடீர்னு கையில் ப்ரெஷர் மிஷினோட ஒரு நர்ஸ் வந்து நிற்கிறாங்க. சுகர் மிஷின்னு கையில் வச்சுருக்காங்க. வீட்டில் யாருக்காவது சுகர் பார்க்கணுமா, வீட்டில் யாருக்காவது ப்ரெஷர் பார்க்கணுமா, என்னங்க இப்படி வாசல்லே ஆஸ்பத்திரி வந்துருச்சான்னா இல்லம் தேடி மருத்துவம் அப்படிங்கக்கூடிய ஒரு திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்திட்டு வராங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் சு சுழற்சி முறையில் வந்திருந்து அந்த ஊர் மக்களுக்கு என்னெல்லாம் பிரச்சனைகள் இருக்குது, என்னெல்லாம் கோரிக்கைகள் இருக்குது அப்படிங்கிறத நிறைவேற்றுறாங்க. ஸோ அந்த இல்லம் தேடி மருத்துவம் வந்து ஒரு அடிப்படை நிலையில் இயல்புலேயே ஒரு நோயாளி யார், அவருக்கு சுகர் எந்த அளவில் இருக்கணும், ப்ரெஷர் எந்த அளவுக்கு இருக்கணும், ஹார்ட் ரேட் எந்த அளவில் இருக்கணும், அது கட்டுப்பாட்டில் இருக்கா கட்டுக்குள்ளே இல்லையா என்பது போன்ற அடிப்படை கட்டமைப்புகள் அதில் செய்யப்பட்டு வருது. ஸோ அந்த வகையில் இந்த பட்டியலில் மு க ஸ்டாலின் அவர்களுடைய நான்காவது ஆண்டு ஆட்சியினுடைய நிறைவில் நாம் டாப் பத்து விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கோம். அந்த பட்டியலில் இது எட்டாவது இடத்தை பிடிக்குது. அப்போ கடைசி ரெண்டு இடம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமா தானே இருக்கும். ஒன்று தான் டாப் இருந்தாலும் ஒன்பது பத்துலாம் எது பிடிச்சிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கறது புரியுது. உங்கள் ஊரில் முதல்வர் திட்டத்தில் அரசு அலுவலர்களையும் மக்களையும் இணைக்கக்கூடிய வகையில் மக்கள் கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு விரைந்து தீர்வு. இன்னைக்கு மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளே மிக முக்கியமான பிரச்சனைகள் வருவாய்த்துறையில போய் நம்ம ஒரு சான்றிதழுக்கு விண்ணப்பிக்கிறது. ஸோ அதை எளிமைப்படுத்துகிற வகையில் உங்கள் ஊர்ல அது அரசு அலுவலர்கள் அப்படிங்கக்கூடிய திட்டத்தை செயல்படுத்தியிருந்தாங்க. அப்போ இதில் பத்தாவதா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய வளர்ச்சி பணிகளை நான் குறிப்பிடுவேன். ரொம்ப குறிப்பாக என்னுடைய மாவட்டம் கன்னியாகுமரி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட, கன்னியாகுமரி மாவட்டத்தில் ரப்பர் தொழிற்சாலை அரசுக்கு என்று இருக்கிறது, தமிழக அரசுக்கு என்று இருக்கிறது. அந்த ரப்பர் கழகத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் இதுவரை ஊதிய உயர்வு கோரி போராட்டம் பண்ணி தான் நாங்கள் பல ஆண்டு காலம் பார்த்துருப்போம். பட் இப்பொழுதெல்லாம் பார்த்தோன்னா எந்த விதமான போராட்டங்களும் இன்றி அவர்களுடைய சம்பளமே கிட்டத்தட்ட நாளொன்றுக்கு நாற்பது ரூபாய் வரை அந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு கூடியிருப்பதாக தகவல்கள் சொல்லப்படுகிறது. ஸோ அந்த வகையில் பார்த்தா இப்படி ஒவ்வொரு ஊர்கள்லையும் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய உள்ளூர் அளவிலான திட்டங்கள், அந்த திட்டங்கள்லையும் ஓரளவு முத்திரை பதிக்கக்கூடிய திட்டங்கள் செய்திருக்காங்க. பல கோயில்களில் கும்பாபிஷேக திருப்பணிகள் நடந்திருக்கு. பல இடங்களில் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று பாலம் கட்டுறதா இருக்கலாம், சின்ன சின்ன ரோடு வசதிகளாக இருக்கலாம், இப்படி பல எழுச்சிபூர்வமான விஷயங்கள் தமிழகத்தினுடைய உள் மாவட்டங்களையும் பல மாவட்டங்களையும் நடந்திருக்கு. ஸோ இந்த பணிகளுக்கு நாம் பத்தாவது மதிப்பெண் கொடுத்துருக்கிறோம். இந்த லிஸ்ட்டில் வேற ஏதாவது நாங்கள் விடுபட்டிருக்கோம்னு நினச்சிங்கன்னா, இல்லை இல்லைங்க இந்த முறை தப்பு, இதெல்லாம் விட இதுதான் டாப்புன்னு நீங்கள் ஏதாவது நினச்சிங்கன்னா அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.